காலத்துல. சரி, இப்போ ஆண்டவர் எனக்கு என்ன சொல்லுகிறார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டாம் வசனத்துல ஒரு பக்தன் சொல்லுகிறார், ஆண்டவரே, உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே நான் அழிந்து போயிருப்பேன். அப்ப நான் துக்கப்பட்டு இனி வாழ முடியாது என்று எண்ணின சமயத்துல உம்முடைய வேத வசனங்கள் எனக்கு மனமகிழ்ச்சியாய் மாறினது. அது எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தனால தான் நான் உயிரோடு இருக்கிறேன் என்பதாய் சொல்லுகிறார். உங்க வாழ்க்கையில கூட உங்களுடைய துக்கம் துக்கம் சில சமயத்தில் அழிவை கொண்டு வந்து விடும். சில தற்கொலை பண்ணிச்சாக காரணம் என்ன? துக்கம் அதிகரிக்கும் போது இனி இந்த துக்கத்திலிருந்து விடுதலை பெற முடியாதுன்னு தவறான முடிவு எடுக்கிறாங்க. அது அழிவை கொண்டு வருகிறது. அந்த துக்கம் என்கிற அழிவிலிருந்து அமிழ்ந்து போகாதபடி, அழிந்து போகாதபடி மீட்டெடுப்பது தேவனுடைய வசனம். இந்த வார்த்தை.